நாங்களாம் ஒரு 28 வருஷம் 30 வருஷமாக வரோம்.
மங்கனூர் செபஸ்தியார் ஐயாருக்கு வேண்டிக்கிட்டேன்.
குழந்தை பாக்கியம் கிடைச்சது.
தலைவலி வரதில்ல, நல்லா இருக்கா.
எந்த இழப்பீடும் நமக்கு இல்லை.
அடுத்த வருஷமே எனக்கு குழந்தை பிறந்துருச்சு.
இங்கே வந்தால் கண்டிப்பாக கட்டாயமாக சந்தோஷம் உண்டு.
3 சப்பாரம் வந்துச்சு, இப்போ 5 சப்பாரம் வந்துச்சு, இப்போ 7 வருது.
அதிகமான சொத்து சுகத்தை சேர்த்து கொடுக்குது.
எந்த ஒரு இதாக இருந்தாலும் இவர்கிட்ட வந்து சொல்லிவிட்டு இவர்கிட்ட வேண்டுதலை வச்சுட்டு தான் போய் ஆரம்பிப்போம்.
கேட்குற காரியங்கள்லாம் நல்லபடியாக நடக்குது.
மன நிறைவான வேண்டுதல், நமக்கு நினைக்கிறது நடக்கும்.
புதுக்கோட்டை மாவட்டம் சொன்னாலே அங்கே காடுகளும் வளங்களும் நிறைந்த பகுதி தாங்க சொல்லணும். அந்த வளமிக்க ஆன்மீக பூமியில் தான் மங்கனூர் புனித செபஸ்தியார் ஆலயம் அமைஞ்சிருக்கு. மங்கனூர் புனித செபஸ்தியார் ஆலயம் புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தாலுக்கா செங்கிப்பட்டியிலிருந்து சுமார் 14 கிலோமீட்டர் தொலைவில் தான் மங்கனூர் புனித செபஸ்தியார் ஆலயம் இருக்குங்க. மங்கனூர் காடுகளும் வளங்களும் நிறைந்த ஒரு அடர்த்தியான வளமிக்க பூமின்னு சொல்லலாம். ஏன்னா இங்க அதிகமான மரங்களும் செடிகளும் தாவரங்களும் இயற்கை சார்ந்த ஒரு சக்தி வாய்ந்த பூமின்னு தாங்க சொல்லலாம். இப்படிப்பட்ட ஈர்ப்பு சக்தியுள்ள மங்கனூரில் தான் புனித செபஸ்தியார் ஆலயம் அமைந்திருக்கிறது. மங்கனூர் புனித செபஸ்தியார் ஆலயம் 300 வருட கால பாரம்பரியமிக்க பழமையான ஆலயம்.
எனது பேர் மார்ட்டின் ஆரோக்கியராஜ். நான் அரியலூர் மாவட்டம், சொந்த ஊர் குலமாணிக்கம். நாங்கள் இப்பொழுது வந்து செபஸ்தியாருக்கு நன்றி செலுத்துறதுக்காக இங்கே வந்திருக்கிறோம். எங்கள் சின்ன பிள்ளையிலே எங்கள் அம்மாச்சி, எங்கள் அப்பாயி, தாத்தா காலத்திலேயே இந்த கோவில் மேலே எங்கள் குடும்பமே மிக பக்தியாக இருப்பாங்க. அப்போ வந்து அந்த ரோட்டில் இறங்கி கூட்டு வண்டியில் தான் வருவோம். இந்த கோயில் எங்களுக்கு ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். எங்கள் மூதாதையர்லாம் அந்த கோயிலுக்கு வந்து வேண்டுதல் வச்சு பசுக்கன்று பசுமாடுகளை காணிக்கையாகவே கொடுத்துருக்குறாங்க.
இந்த செபஸ்தியாருக்கு என்ன விசேஷம், என்னென்ன புதுமை நடக்குதுன்னு அங்கே உள்ள மக்கள்கிட்டையும் வரும் பக்தர்கள்ட்டையும் கேட்டோம். என்ன சொன்னாங்கன்னா, மனநிலை சரியில்லாதவங்களுக்கு ஒரு விதமான சக்தி பெற்று போகிறாங்க, குணமடைந்து போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே வந்தால் கொடிய நோய் சுகமாகுதுன்னு அப்படின்னு பக்தர்கள் சொல்கிறாங்க.
மைண்டு கொஞ்சம் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கிறது, அது மாதிரி ரொம்ப இந்த பக்கவாதம் மாதிரி இருக்கிறது, ரொம்ப முடியாமல் படுத்த படுக்கையாக இருக்கிறவங்களுக்கு இங்கே வந்துட்டு போய் எதனாச்சும் ஒன்று தீர்த்தங்கீர்த்தம் எடுத்துகிட்டு போய் போட்டோம்னு வச்சுங்க, அதெல்லாம் குணமாயிரும். அது மாதிரி நிறையா இருக்குது. எப்படின்னாக்கா இந்த காய்ச்சல், சீக்கு, இந்த குழந்தைகளுக்கு வரம் கொடுக்கறது, இந்த மாதிரி இதெல்லாம் இங்கே வந்து ஃபேமஸாக இருக்குது இந்த கோயில்.
எனக்கு சின்ன பிள்ளையில் வந்து தலை நிறைய வெறும் கொப்பளம் புண்ணாவே செலந்தின்னு சொல்லுவாங்களாம். ஒரே அக்கி மாரி சலமாகவே ஒழுகுமா. எங்கெங்கேயோ ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாகலைன்னு சொல்லி எங்கள் அப்பா அங்கே வேண்டிக்கிட்டு இங்கே வந்து மொட்டை அடிக்கிறேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு எனக்கு இருந்தார். அதுக்கப்புறம் எனக்கு அந்த இது நாள் வரை எனக்கு இப்போ 53 வயசாகுது, ஒரு சின்ன கொப்பளம் கூட வந்தது கிடையாது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர், கொடிய நோய்களை போக்கக்கூடியவர். இது நாள் வரை எங்கள் குடும்பத்தில் எல்லா விதமான நல்ல நிகழ்வுக்கும் எந்த ஒரு இதாக இருந்தாலும் இவர்கிட்ட வந்து சொல்லிவிட்டு இவர்கிட்ட வேண்டுதலை வச்சுட்டு தான் போய் ஆரம்பிப்போம். இந்த நாளில் நீ இதுவரை இத்தனை வருஷத்தில் இப்படி ஒரு இவருக்கு சாட்சியம் சொல்கிறதுக்கு எனக்கு கொடுத்து வச்சதுக்கு அவருக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும்.
பாரம்பரியமாக இந்த மங்கனூர் புனித செபஸ்தியார் ஆலயத்தின் வழிபாடு நடந்து வருவதா அங்குள்ள மக்கள் சொல்றாங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகளிலும் மங்கனூர் புனித செபஸ்தியார் ஆலயத்தில் மக்கள் நிறைய வராங்க, வேண்டுதல் புரியுறாங்க, நன்றி செலுத்துறாங்க, நிறைய பக்தி முயற்சியில ஈடுபடுறாங்க.
2014 ஆக்சிடெண்ட்டு. அதாவது காலில் உள்ளே பார்த்தீங்கன்னா பெல்விஸ் வரைக்கும் காலி. அதுக்கப்புறம் அவர்கிட்ட நம்ம சொல்கிறோம், ஒரு நாள் அவரே வந்து காட்சி அளித்து சொல்கிறாரு, உன் கால்களை மானின் கால்களை போல் ஆக்குவேன்னு. அந்த வார்த்தை இன்றைக்கி வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கோம். இல்லாட்டினா இன்றைக்கெல்லாம் எப்படி நடந்து வருவோமான்றதெல்லாம் எங்களுக்கெல்லாம் இன்னும் நியதியாக இல்லை. ஆனால் அந்த மாதிரி நம்ம நினச்சதெல்லாம் நல்லது நடக்குது.
எங்கள் பெரிய பொண்ணுக்கு வந்து தலைவலி தலைவலின்னு நாங்கள் பயந்துட்டோம். போய் ஸ்கேனு அது இது ஏதாவது இருக்குமோ பிரச்சனை இருக்குமோ ரொம்ப பயந்துட்டு ட்ரீட்மெண்ட்லாம் போனோம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை இல்லைன்ட்டாங்க. எந்த ப்ராப்ளம் இல்லை, நல்லா இருக்குனாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நாங்கள் வந்து செபஸ்டியார்ட்ட தான் வேண்டிக்கிட்டு பண்ணிட்டு போனோம். அதுலேருந்து இப்போ அவளுக்கு தலைவலி வரதில்லை, நல்லா இருக்கா. இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.
கொஞ்சம் உடம்பு நல்லா சரியில்லை, வந்து மங்கனூர் செவத்தியார் ஐயாருக்கு வேண்டிக்கிட்டேன், சரியாயிடுச்சு. மாத்திரை முழுங்க ஆஸ்பத்திரி போவேன், மாத்திரை சாப்பிடுவேன். இப்போல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லாயிருக்கு.
எங்கள் பையன்லாம் கால் நடக்க முடியாமல் கிடந்தான், வேண்டிக்கிட்டேன். வெளியால் கால் செஞ்சு வச்சுட்டு போனேன். அப்போல்லாம் கூரை கொட்டையாக இருந்தது. இப்போ நாங்களாம் வந்துக்கிட்டே தான் இருக்கிறோம். மனுஷருக்கு நிறையா புதுமை நடக்குது. நாங்கள் இப்போ அந்த எங்கள் பேர பிள்ளைக்கு முடி எடுக்க வந்தோம்.
குழந்தை வரம் வேண்டும்னு வேண்டவங்களுக்கு அடுத்த வருடமோ இல்லை 2 வருடம் கழித்தோ அவங்களுக்கு குழந்தை பிறக்குது. அதனால நன்றி கடனா குழந்தைக்கு அங்க மொட்டை அடிச்சு காதும் குத்துறாங்க.
நாங்கள் திருச்சி மாவட்டம் அசூர்லேருந்து வந்திருக்கோண்ணா. எனக்கு 3 வருஷமாக குழந்த இல்லை. இங்கே செபஸ்தியாரில் வேண்டி நாங்கள் என் குழந்த பிறந்துச்சுன்னா மொட்டை எடுத்து கெடா வெட்டி நான் உனக்கு காணிக்கை செய்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன். அடுத்த வருஷமே எனக்கு குழந்த பிறந்துருச்சு. அதனால தான் இப்போ குழந்தைக்கு வந்து முடியெடுத்து கிடா வெட்டி விருந்து வைக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
கேட்குற காரியங்கள்லாம் நல்லபடியாக நடக்குது. அதனால் வந்து சமைச்சு கிடா வெட்டி நேர்ந்து சாப்பிட்டுட்டு எல்லாம் சந்தோஷமாக சாமி கும்பிட்டு குடும்பத்தோடு போவோம்.
31 வயசில் நமக்கு கல்யாணம் ஆனது. அப்போ வேண்டுதல் வச்சது. அதுக்கப்புறம் இப்போ கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய தடவை வந்து போயிருக்கேன். இது மாதிரி சாமிக்கு வந்து செய்யணும், சாப்பாடு போடணும் அப்படிங்கிறது என்னால் முடியல. இப்போ அந்த நன்றியை செலுத்துறதுக்கு இப்போ வந்திருக்கிறோம்.
இந்த செபஸ்தியார் மண்ணுக்கு வந்தால் எங்களோட விவசாயம் பெருகுது, நாங்கள் கடன் இல்லாமல் நல்லா இருக்கிறோம், தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குன்னு நிறைய பக்தர்கள் சொல்கிறாங்க.
செவத்தியார்களுடைய தெய்வ சக்தினால் எங்கள் குடும்பம் இருக்க இருக்க நல்லா முன்னேறி தான் வந்துக்கிட்டு இருக்கு. எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் நான் செவத்தியாரை அண்டி நான் வாழ்கிறேன். எங்களுக்கு வருஷம் வருஷம் அதிகமான சொத்து சுகத்தை சேர்த்து கொடுக்குது, அதிகமான வருவாயும் கொடுக்குது. எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் எங்கள் செவத்தியார் புதுமையில் நாங்கள் வாழ்கிறோம். எந்த குறையும் இல்லாமல் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
மங்கனூர் புனித செபஸ்தியார் ஆலயத்தின் திருவிழா இயேசு கிறிஸ்து உயிர்ப்பு பெருவிழா நாளில் கொடியேற்றுறாங்க. 3 நாட்கள் திருவிழா நடக்குதுங்க. இந்த 3வது நாளில் தேர்பவனி திருவிழா ரொம்ப சிறப்பாக நடைபெற்று வருதுங்க. நீங்களும் மங்கனூர் புனித செபஸ்தியார் ஆலயத்திற்கு வாருங்கள். இறைவனிடம் உங்களுக்காக பரிந்து பேசும் புனித செபஸ்தியாரின் ஆசீர் பெற்று செல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருந்தா இந்த பதிவை மற்றவர்களுக்கும் பகிருங்க. இது போன்ற ஆலயத்தின் வரலாறுகளையும் புதுமைகளையும் நீங்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்கள் விஸ்டம் யூடியூப் சேனலை பாருங்கள். நிறைய திருத்தலங்களை பற்றி நாங்கள் போட்டிருக்கோம். நம்ம ஏன் கோயிலுக்கு போகிறோம், என்ன மாதிரி சக்தி நம்ம பெற வேண்டும், அங்கே உள்ள என்ன சக்தி இருக்குது அப்படின்னு நாங்கள் சொல்லியிருப்போம். தொடர்ந்து எங்கள் விஸ்டம் யூடியூப் சேனலை பாருங்கள்.